நல்லா இழுத்து கட்டி கீழே வந்துருக்கும். ஏற்கனவே சொன்னதை மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். பள்ளி வாகனங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு நமது தமிழக அரசு காரணமாகவும் விபத்தில்லா ஒரு உயிரிழப்பு ஏற்படாத வண்ணம் அதை பயன்படுத்தினா ஓட்டுநருடைய பணி சிறந்த பணியாகும். அந்த ஒரு குழந்தை இறந்ததுனால
கொண்டு வரதுக்காக நடத்தப்படும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களே, முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்களே, வருவாய் கோட்டாட்சியர்.
போடு.
Ah, thank you sir, thank you sir.
அந்த தீயணைப்பு பண்ணது. ஆமா. இந்த டிரைவர் யாரு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு வாத்தியார் வரேன்னாரு, வாங்கி கொடுத்துட்டு.
அவர் எடுக்கிறார் பாரு. மெது மெது, கீழே கீழே போ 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 போ. யார் உங்க ஓனர்? யார் பக்கம் சிஎஃப்எக்ஸ் சிஎஃப்எக்ஸ் ஓவர்.
அதை எல்லாமே ரிவர்ஸ் கேமரா எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இல்லை இல்லை, அடுத்தது
இது என்ன தம்பி? இது அங்க ஸ்கூலுக்கா?
இது வந்து பிள்ளைங்க ஏறும்போது இதை பஞ்சிங் விட்டோம்னா பிள்ளைங்க ஏறும்போது இங்கே இந்த கார்டு போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
பஞ்சிங் ஏற அவங்க வீட்டுக்கு மெசேஜ் போயிடும், பிள்ளை வண்டியில் ஏற்று அப்படின்னு. இறங்கும்போது அதே மாதிரி பஞ்சிங் இறங்கினா பிள்ளை இறங்கும்.
எப்படி ஒவ்வொரு கார்டா கழட்டி கழட்டி பஞ்ச் பண்ணுவீங்களா?
எல்லா
இல்லை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக இதை இறங்கும்போது ஆயிரும்.
இல்லை இல்லை, அந்த இது பண்ணணும்ல இல்லைன்னா?
அது பண்ண வேண்டியதில்லை. ஏறும்போது அந்த பிள்ளை வந்து இத்தனை கிலோமீட்டர் வச்சுருக்காங்க, அது ஏறும்போது அடிச்சுட்டு அந்த பாட்டு ஐடி போடணும் எல்லாருமே, பிள்ளைங்கள்லேருந்து டிரைவர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அடிச்சுக்கோங்க.
ஓ, அது எப்படி அது?
இது உங்க பள்ளியில் மட்டும் தான் வச்சிருக்காங்களா? எல்லா பள்ளி வாகனத்திலும்?
எங்கள் ஸ்கூலில் மட்டும் வச்சுருக்காங்க மேடம்.
அப்போ எல்லாம் வைக்க சொல்லிடுவாரு.
ஆ.
மேடம் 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 மேடம்
பட் அது ஆட்டோமேட்டிக்காக
ஆட்டோமேட்டிக்காக வண்டி எடுக்கும்போது இந்த கார்டை காட்டிடணும், ஓப்பன் பண்ணிடணும்.
ஒரு நிமிஷம் மேடம். அவ்வளோ.
அந்த அரசாணையில் உள்ள எல்லா அம்சங்களும் இருக்காங்கிறதுக்கான ஆய்வு பணி இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டத்தில் நம்மளுடைய ஏஆர் கிரவுண்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு நம்மளுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், போக்குவரத்து வட்டார போக்குவரத்து அலுவலர் முன்னிலையில் ஆர்டிஓ, டிஎஸ்பி, சிஇஓ தலைமையில் இந்த ஆய்வு பணி நடக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தில் 70 தனியார் பள்ளிகள் இருக்குது. 70 பள்ளிகளுக்கு மொத்தம் 313 தனியார் பள்ளி வாகனங்கள். இப்போ வரைக்கும் 240 பள்ளி வாகனங்கள் இங்கே சோதனைக்கு வந்திருக்கு. அடுத்த 2 நாட்கள் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும். இதில் நம்மளுடைய 2012 ஜிஓ படி இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த வாகனங்களில் இருக்கா, ஓட்டுநர்கள் அதற்கு தகுதியுடைய ஓட்டுநர்களாக இருக்காங்களா அப்படிங்கிற ஆய்வு பணி மேற்கொள்ளப்படும். இதில் குறைபாடு உள்ள வாகனங்களுக்கு தற்காலிகமாக அவங்களுடைய எஃப்சி ரத்து செய்யப்படும். அந்த குறைபாடுகளை அவர்கள் நிவர்த்தி செய்த பிறகு அவங்களுடைய எஃப்சி திருப்பி ரினியூவல் பண்ணி கொடுக்கப்படும். இந்த ப்ராசஸ் முழுக்கவும் நம்மளுடைய ஸ்கூல்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணி முடிக்கிறதுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தனியார் பேருந்துகள் வந்து போட்டி போட்டு அதிகமாக போகிறாங்க.
இப்போ நீங்கள் ஆய்வு செஞ்சதில் எவ்வளோ வாகனங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு?
அவங்க பயணிகளும் ஒரு பாதுகாப்பு விஷயத்தில் மக்களை வந்து மாவட்ட நிர்வாகம் அதுக்கும் தனியார் பேருந்துகளுக்கும் வேக கட்டுப்பாடு கருவி அமைக்கப்பட்டு இருக்கா, நடவடிக்கை எடுக்குமா?
ஓகே.
வேக கட்டுப்பாடு பொருத்தப்பட்டுள்ளது.
இல்லை, தனியார் பேருந்துலேயும் வேக கட்டுப்பாடு கருவிகள் இருக்குது. பட் நம்மளுடைய ரூல்ஸை மதிக்காமல் போகிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அதையும் நம்மளுடைய ஆர்டிஓ மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்ஸ் மூலமாக எல்லா இடத்துலையும் கொஞ்சம் செக்கிங் இன்டென்சிஃபை பண்ணி எந்த பேருந்துகள் ஓவர் ஸ்பீட் பண்ணுறாங்களோ அந்த பேருந்துகள் நிறுவனங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணப்படுறோம்.
இன்னைக்கு சோதனை செஞ்சதில் எவ்வளோ வாகனங்கள் மேம் அந்த குறைபாடுகளோட கண்டறியப்பட்டிருக்கு?
இப்போ பார்த்ததுல 5 வாகனம் பார்த்தோம்.
5 வாகனங்கள்ல 3 வாகனங்கள்.
அதில் 3 வாகனங்களில் சிறு சிறு குறைபாடுகள் இருக்குது. அதை உடனே நிவர்த்தி செய்ய சொல்லியிருக்கோம். சில குறைகள் உடனே செஞ்சு காமிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம உடனே அதை ஓகே பண்ணிடுவோம். சிலது எடுத்துகிட்டு போய் அவங்க கொஞ்சம் ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இன்னொரு 2-3 நாள் அவங்களுக்கு டைம் கொடுத்து திருப்பி வரதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறோம்.
மேடம், இந்த பிரைவேட் வேனு ஆட்டோலாம் பள்ளிக்கூடத்து பசங்களை அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. பாதுகாப்பான முறையில் அதிகமான ஆட்களை அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ அவ்வளோ காலையில் இப்போ இந்த பள்ளி ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா வேனுக்கு ஆட்டோவில் அப்படி திணிச்சிக்கிட்டு தான் போயிட்டு இருக்கானுங்க. இப்போ அதில் அவங்களுக்கு என்ன கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்துருக்கீங்க மேடம்?
ஓகே. இல்லை, நம்ம எல்லாமே ஆர்டிஓ மூலமாகவும் போலீஸ் டிராஃபிக் விங் மூலமாகவும் கொஞ்சம் இன்டென்சிஃபைடாக நம்ம செக்கிங் பண்ணுறோம். ஸோ ஸ்கூல் ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு 10 நாள்லேயே எந்தெந்த ஸ்கூலில் இந்த மாதிரி தனியார் வாகனங்கள் மூலமாக போகிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதையும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறோம்.
ஆண்டுதோறும் சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் தனியார் பள்ளி பேருந்துகளோட வாகனங்கள் விபத்துகள் என்பதும் அதிகரித்து தான் வருகிறது. ஒவ்வொரு வருடமும் பள்ளி திறந்ததுக்கு அப்புறமும் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பிரேக் என்ன சொல்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் அந்த கட்டுப்பாட்டிலிருந்து விபத்துகள் ஏற்படும். அதே போன்று உங்களுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
நம்ம சென்ற ஆண்டு இந்த மாதிரி இங்கே வந்து வாகனமும் அதோடைய ஓட்டுநர்களையும் கூப்பிட்டு தான் அவங்களுடைய வாகனத்தோடைய உறுதித்தன்மையும் ஓட்டுநருக்கான ஃபிட்னஸையும் நம்ம இங்கே செக் பண்ணுறோம். பட் ஓட்டுநர் வாகனத்தில் சில குறைபாடுகள் சொன்னால் அது பள்ளியோடைய தாளாளரும் மேலாளரும் தான் அது சரி பண்ணணும். அந்த சைடில் ரெஸ்பான்ஸ் குறைவாக இருக்குங்கிற சூழ்நிலையில் நம்ம அந்த ஸ்கூல்ஸோடைய மேனேஜர்ஸையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தியிருந்தோம். ஏதாவது டிஃபெக்ட் சொன்னாங்கன்னா உடனே பண்ணணுங்கிறதுக்கு. இந்த வருஷமும் அதை திருப்பி நம்ம இன்சிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்து பிரேக்கோ இல்லை வண்டியில் ஏதாவது ஒரு சின்ன பழுது அப்படின்னா அது உடனுக்குடன் சரி பண்ணணும்.
பள்ளி
சரி பண்ணாமல் வண்டி ஆப்ரேட் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை நாங்கள் திருப்பி அவங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணுறோம்.
விபத்துக்கள் ஏற்படும் பட்சம் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
கண்டிப்பாக அது கண்டிப்பாக
அனுமதி சீட்டு ரத்து பண்ணணும், பர்மிட் கேன்சல்.
அவங்க தானே பொறுப்பு கண்டிப்பாக.
இல்லை, அதுதான். ஸோ உடனே பெர்மிட் கேன்சல் பண்ணப்படும். மேலும் கிரிமினல் ஆக்ஷன்ஸ் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மேலேயும் எடுக்கப்படும்.
Thank you.